இன்னைக்கு நம்ம சேனல்ல இது வரைக்கும் யாரும் பாத்திராத ஒரு தரமான வெறித்தனமான படத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த படத்தோட பேரு தி கிறிஸ்லி மசி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ரிலீஸ் ஆன படம். இந்த படத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்க மனசை தடப்படுத்திக்கங்க. எதுக்காக சொல்றேன்னா, இந்த படத்துல வரக்கூடிய ஒவ்வொரு காட்சியுமே நொடிக்கு நொடி உங்க மனசை பதற வைக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி படம் தான் பிடிக்கும்னா கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. இந்த படத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி புதுசா நம்ம சேனல்ல வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கொடுத்துருங்க. கூடவே இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. வாங்க இப்ப இந்த கதைக்குள்ள போகலாம். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல பறந்து விரிஞ்ச ஒரு அடர்ந்த காட்டை காட்டுறாங்க. அந்த காட்டுக்குள்ள பார்த்தா ரெண்டு சின்ன பசங்க, அதுவும் தன்னந்தனியா அந்த காட்டுக்குள்ள வந்துட்டு இருப்பாங்க. அப்ப முன்னாடி போயிட்டு இருக்கானே அவனோட பேரு பெக்கெட், பின்னாடி வரனோட பேரு ராவன். இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. அப்படி காட்டுக்குள்ள வந்துட்டு இருக்காப்லதான் அந்த தம்பிக்கார அண்ணனை பார்த்து, அண்ணா உங்ககிட்ட இருக்க மாதிரி எனக்கு ஒரு கண்ணை கொடுங்கட்டா, நீ ரொம்ப சின்ன பையன்டா, உனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவனு முன்னாடி போயிடுறான். அப்ப தம்பிக்கார பின்னாடி வந்துட்டு இருப்பானா. அப்ப அங்க குறுக்க ஒரு பெரிய மரம் இருக்கும். அந்த மரத்தை தாண்டி முன்னாடி பார்த்தா பாக்குறதுக்கு ஒரு பெரிய மலை மாடு மாதிரி இவன் முன்னாடி ஒரு கரடி நின்னுட்டு இருக்கும். இதை பார்த்ததுமே இவன் ரொம்ப பயந்து போயிடுறான். அப்ப பயங்கரமா கத்திக்கிட்டு அவன் பக்கத்துல வர, அப்ப தூரத்துல அண்ணக்கார வர ரோபன் ரோபன் கத்திட்டு வருவான். அப்ப அந்த கரடியை பார்த்ததும் அவன் அந்த கண்ணை வச்சு சுட அப்படி அந்த சீனை கட் பண்ணி சில வருஷம் கழிச்சு நம்ம ஹீரோவை கட்டுறாங்க. இந்த ரோபன் சொன்னானே அது இவன் தான், அந்த தம்பிக்காரன் தான். சின்ன வயசுல நடந்து நினைச்சு இவன் வந்துட்டு இருப்பான். ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இவனோட அப்பா அம்மா இறந்திருப்பாங்க. அப்ப அண்ணங்கிட்ட சண்டையை போட்டு இந்த ஊரே வேணான்னு இவனு ஓடி போயிருப்பான். இப்ப எதுக்காக இவனோட ஊருக்கு திரும்பி வரானா, இவனோட ஃப்ரெண்டு ஜானின்னு ஒருத்தன் அந்த காட்டுக்குள்ள போயிருப்பான். ஏன்னா அந்த ஜானிங்கிறவன் அந்த காட்டுக்குள்ளதான் வேலை பார்த்துட்டு இருக்கான். அப்படி வேலைக்கு போனவன் தான் இன்ன வரைக்கும் வீடு வரல. அவனுக்கு என்னாச்சு ஏதாச்சும் தெரியல, உசுரோட இருக்கானா செத்து போயிட்டான்னு கூட தெரியல. அது தெரியாம தான் அந்த ஜானியோட பொண்டாட்டி நம்ம ஹீரோக்கு போனா போட்டு உதவிக்காக இவனை கூப்பிட்டுருப்பா. அதனால தான் இவனு வந்திருப்பான். அப்ப நம்ம ஹீரோ அந்த பச விட்டு இறங்குனதுமே முன்னாடி பார்த்தா அந்த ஜானியோட பொண்டாட்டி நின்றுட்டு இருப்பா. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே அவங்களோட கார்ல ஏறி பக்கத்துல இருக்க அந்த ஹோட்டலுக்கு வந்துடுறாங்க. அந்த ஹோட்டலுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ கையில ஒரு பைய கொடுப்பா. அவன் அந்த பைய வாங்கினதுக்கு அப்புறம் மூணு நாளைக்குள்ள நான் எப்படியா கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லுவேன். இதை கேட்டு அந்த லேடி வேற இவனுக்கு நன்றி சொல்லுவா. இவன் அந்த பைய வாங்கிட்டு அந்த ஹோட்டலுக்குள்ள வந்துடுறான். அப்ப உள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த பையில என்ன இருக்குன்னு பார்த்தா இவன் மூணு நாள் தங்குறதுக்கான சாப்பாடும் ஒரு துப்பாக்கியும் சில புல்லட் இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு மேப்பு கொடுத்திருப்பா. அந்த மேப்ல பார்த்தா அந்த ஜானி பை எங்கெங்க போயிருப்பானோ அதையெல்லாம் குறிச்சு வச்சிருப்பா. கேம்பு ஒன்னு கேம்பு ரெண்டுன்னு பக்கத்துல ஒரு கார் இருக்கும். இவ எந்த இடத்துல வேலை பாக்குறானோ அதை எல்லாத்தையும் இவ குறிச்சிருப்பா. இவன் இதை பாத்துட்டு இருக்க அப்படியே இந்த சீனை கட் பண்ணி அன்னைக்கு நைட்டு அந்த காட்டை காட்டுறாங்க. அப்ப அந்த காட்டுக்குள்ள ஒரு வயசானவர் வேற ஒரு குட்டி கரடியோட கையை வெட்டிட்டு இருப்பான். அந்த இடத்த பார்த்தா ஏகப்பட்ட கரடி செத்து கிடக்கும். இவங்களோட வேலை என்னன்னா இந்த கரடியை வேட்டையாடுறதான். பாரபட்சம் பார்க்காம அதை கொன்னு குவிச்சிருப்பாங்க. அப்ப ஒருத்தன் ஒரு கரடிய அவனோட தோல்ல போட்டு சுமந்து வருவான். இவனோட பேரு ஜானி. நம்ம ஹீரோ தேடிட்டு இருக்கானே அது இந்த பையன் தான். அப்ப அந்த இடத்துல குட்டி கரடி நிறைய செத்து கிடக்கும்ல, இதை பார்த்து இவன் காண்டாயிரான். யோ பெருசு, நீங்க வர வர சரியில்லை, இப்ப குட்டி கரடின்னு கூட பார்க்காம அதை வேற கொன்னு குவிச்சிட்டு இருக்கிய, இது என் ஓனர் தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா, இது ஒரு பெரிய பிரச்சனையாகுன்னு இவனு பேசிக்கிட்டே பக்கத்துல ஒரு வீடு இருக்கும். அந்த வீட்டுக்குள்ள பார்த்தா ஒரு வேட்டைக்காரன் இருப்பான். அப்ப அந்த ஜானி பையன் பேசிக்கிட்டே அந்த வீட்டுக்குள்ள வந்துடுறான். அப்ப அந்த வேட்டைக்காரனை பார்த்து நீங்க பண்றது எதுவுமே சரியில்லை, என்னோட ஓனர் நான் சொல்ல போறேன்னு இவனு வெளியே வர அப்ப அந்த வேட்டைக்காரன் வேற கண்ணை வச்சு இவனோட வயிற்றுல வேற சுட்டுறான். இவனு சூடு வாங்கினதுமே தப்புச்சம் பொழைச்சன்னு பக்கத்துல ஒரு பெரிய மரம் இருக்கும். அந்த மரத்துக்கிட்ட வந்து ஒளிஞ்சுக்கிறான். அப்ப இவனை தேடிக்கிட்டே அந்த வயசானவர் வேற அந்த காட்டு பக்கம் வந்துடுறாரு. அப்படி இப்படி தேடிக்கிட்டு இருக்க அப்ப சாணி என்ன செய்யறான், பின்பக்கமா போய் அந்த பெருசோட வாயை பொத்தி அவரோட கழுத்தை வேற அறுத்து போட்டுறான். அதே அந்த வேட்டைக்காரனை பார்த்தா அவன் இருக்கிற அந்த வீட்டுக்குள்ளேயே ஒரு பெரிய கரடி வந்துருது. அப்ப அந்த வேட்டைக்காரனை அடியடி அடிச்சு அவட வேற குதறிட்டு இருக்கும். அப்ப இவன் அலற சத்தத்தை கேட்டதுமே சாணி வேற பாத்துறான். அப்ப அந்த கரடி வந்துருச்சுன்னு இவன் இந்த காட்டு பக்கமா ஓடிட்டு இருக்க அப்படி இந்த சீனை கட் பண்ணி அந்த பக்கம் நம்ம ஹீரோ காட்டுறாங்க. அவன் ஒரு பார்க்கு வந்திருப்பான், குடிக்கிறதுக்காக வந்திருப்பான். அப்படி குடிச்சிட்டு இருக்காப்ல ஒரு லேடி வேற டான்ஸ் ஆடிட்டு இருப்பான். அப்ப அந்த லேடி நம்ம ஹீரோ பக்கத்துல வந்து என் கூட டான்ஸ் ஆடுன்னு சொல்லுமே இவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் எங்கடா பார்த்தா அந்த லேடியை தள்ளிக்கிட்டு இவன் ரூமுக்கு வந்துடுறான். அப்ப உள்ள போனதுமே இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு மணி இருக்க முயற்சி பண்ணுவாங்க. ஆனா நம்ம ஹீரோ என்ன நினைச்சான் தெரியல, திடீர்னு எல்லாம் வேண்டாம்னு சொல்லுவான். அப்ப அந்த லேடியும் நம்ம ஹீரோ போட்டு திட்டிட்டு இருப்பா. யோ நீ பால கூட்டிட்டு வந்து எதுவுமே இல்லைன்னு சொல்ற, என்னத்தையாவது குடியா, வெளியே அந்த ஓனர் பையன் நின்றுட்டு இருக்கான், நான் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டான், எதையாவது குடுனா இவன் கொடுக்காமலே வெளியே அனுப்பிடுறான். அவ சொன்ன மாதிரியே அந்த ஓனர் பையன் வர இவ கழுத்தை பிடிச்சு அவ அடிச்சிட்டு இருப்பான். இது நம்ம ஹீரோ சன்னல்ல இருந்து பார்த்ததுமே அவன் ரொம்ப கோவப்பட்டு அவனு கீழே வந்ததுமே அந்த ஓனர் பையில போட்டு அட்டின்னு அடிச்சிட்டு இருப்பான். நல்லா வாங்கு வாங்கு வாங்குவான். அவனோட வாயில இருந்து ரத்தம் வர அப்ப அந்த லேடி தடுக்க வந்ததுமே அந்த ஓனர் பைய இந்த லேடியோட வாயில ஒரே கொத்து. இதை பார்த்து நம்ம ஹீரோ இன்னும் காண்டாகி அவனை போட்டு மிதி மிதி மிதிச்சிட்டு இருக்க அதே நேரம் பார்த்து போலீஸ் வந்துருது. இவனு கையை தூக்கிறான். அப்ப அந்த போலீஸ் யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோட அண்ணன் தான். அப்ப அந்த போலீஸ் வந்ததுமே தம்பியோட முகத்தை பார்க்காமலே அவனை வேற திரும்படா முட்டி போடுறா கையை தூக்குடான்னு சத்தம் போட்டுக்கிட்டே அவனோட கையை பின்பக்கமா மடக்கி பிடிச்சி அவனை வேற திரும்பி பார்த்தா அவனோட தம்பி. தம்பியை பார்த்ததுமே ஏண்டா வந்தது வராம உன் வேலையை காட்டிட்டியா அப்படி இப்படின்னு கண்டபடி திட்டிட்டு நம்ம ஹீரோ இழுத்துட்டு போய் அந்த வண்டிக்குள்ள போட்டான். அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம ஹீரோ கூட்டிக்கிட்டு அவன் அண்ணக்கார வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தம்பிக்காரனை பார்த்து இத்தனை வருஷம் நீ எங்க போய் தொலைஞ்ச, உன்னை பார்க்காம நான் ரொம்ப மிஸ் பண்ணேன்னு இந்த அண்ணக்காரன் சொல்ல தம்பிக்கார அதை பெருசாவே எடுத்துக்க மாட்டான். சரி எதுக்காக வந்தேன்னு கேட்டா இவனோட ஃப்ரெண்டை தேடி வந்திருப்பான்ல அந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருப்பான். அப்படி இந்த சீனை கட் பண்ணி இந்த பக்கம் அந்த காட்டை காட்டுறாங்க. இதுக்கப்புறம் தான் இந்த படத்தோட சுறுசுறுப்பு படு வேகமா இருக்கும். அதனால மிஸ் பண்ணாம தொடர்ந்து பாத்துட்டு இருங்க. அப்ப அந்த காட்டுக்குள்ள பார்த்தா ஒரு பெரிய ட்ரக் வரும். அந்த ட்ரக்குக்குள்ள ரெண்டு பயல இருப்பாங்க. திருட்டுத்தனமா மரத்தை வெட்டலாம்னா இவங்க நைட்டு வந்திருப்பாங்க. அப்ப அந்த காட்டுக்குள்ள யாரும் போயிடக்கூடாதுன்னு ஒரு நீளமான செயினை வச்சு அந்த இடத்த கட்டி போட்டிருப்பாங்க. இவங்க வந்ததுமே அந்த செயினை உடைச்சு அந்த மரத்தை வெட்டுறதுக்காக ஆளுக்கு ஒரு ரம்பத்தை எடுத்துக்கிட்டு கூடவே ஒரு நாயை கூட்டிட்டு வருவாங்க. அந்த நாயை வேற அந்த ட்ரக்ல கட்டி போட்டுட்டு இவங்க உள்ள வந்துடுறாங்க. அப்ப ஆளுக்கு ஒரு பக்கமா அந்த மிஷினை வச்சு மரத்தை வெட்டிட்டு இருப்பாங்க. அப்படி வெட்டிட்டு இருக்கும்போது இந்த நாய் எதையோ பார்த்து பயங்கரமா குலைச்சிட்டே இருக்கும். என்னடா அந்த நாய் குலைக்குதுன்னு இவன் எட்டி பார்த்துட்டு அவன் நண்பனை பார்த்தா அவன் மரம் அறுக்கிற சத்தமே கேட்க மாட்டேது. அவனோட பேரை சொல்லி கூப்பிட்டா எந்த பதில் இல்ல. என்னடா இவளை கூப்பிட்டு எந்த பதில் வர மாட்டேதுன்னு இவனு கையில கண் எடுத்துக்கிட்டு அந்த மரத்துக்கிட்ட வந்து பார்த்தா அவனோட ஃப்ரெண்டோட கை மட்டும் தான் இருக்கும், உடம்ப காணும். இதை பார்த்ததுமே ரொம்ப சாக்காயி அதே நேரம் திரும்பி பார்த்தா அந்த நாய் வேற குலைச்சிட்டு இருக்கும். என்னடா பார்த்தா இவனுக்கு பின்னாடி மலை மாதிரி அந்த கரடி நிக்கும். அப்படியே திரும்பி பார்க்க இவனோட முகத்துல ஒரே அடி, அடிச்ச அடியில முகமே பிஞ்சு போகும். அப்ப அந்த கரடியை பார்த்து இந்த நாய் குலைச்சிட்டு இருக்க அப்படியே அந்த சீனை கட் பண்ணி மறுநாள் காலையில அதே காட்டுக்குள்ள ஒரு லேடியை காட்டுவாங்க. இந்த லேடி யாருன்னா நம்ம ஹீரோட அண்ணன் இருக்கான போலீஸ், அவனோட பொண்டாட்டி தான். அது மட்டும் இல்லாம இவளால பேச கூட முடியாது, இவ ஒரு ஊமை. அப்ப அந்த காட்டுக்குள்ள குட்டி குட்டி மிருகங்களா இருக்கும்ல, அந்த மிருகத்தை போட்டோ எடுக்கிறதுக்காக இவள அந்த காட்டுக்குள்ள வந்திருப்பா. ஆனா இவளோட புருஷனுக்கு தெரியுமா தெரியல. இவள அந்த குட்டி மிருகத்தை போட்டோ எடுத்துட்டு இருக்க இதே நேரம் அந்த பக்கம் பார்த்தா நம்ம ஹீரோ ஹீரோட அண்ணனும் அவங்க ரெண்டு பேரும் வண்டி எடுத்துக்கிட்டு இந்த காட்டு பக்கம் வந்துடுறாங்க. அப்ப அண்ணகார தம்பியை பார்த்து உன்னோட பாதுகாப்பு வச்சுக்கணும் ஒரு கத்தியை கொடுத்து அவனை வேற அந்த காட்டுக்குள்ள அனுப்புறான். இவன் அந்த காட்டுக்குள்ள வந்துட்டு இருக்க அப்ப இவனோட கையில ஒரு மேப் இருக்குமே, அந்த மேப்பை பார்த்தே வந்துட்டு இருப்பான். அப்ப அந்த மேப்ல பார்த்தா ஜானியோட கார் எங்க இருக்குன்னு அழகா அதுல குறிச்சிருக்கும். இவன் அதை பாத்துக்கிட்டே அந்த காட்டு வழியா வர கடைசி அந்த காரை வேற கண்டுபிடிச்சான். அப்ப அந்த காருக்குள்ள ஏதாவது இருக்கான்னு இவன் அந்த கண்ணாடி வழியா பாத்துட்டு இருக்க அப்படியே இந்த சீனை கட் பண்ணி அந்த பக்கம் கடைசியா ஒரு கரடி ரெண்டு பேரும் அட்டாக் பண்ணிருக்குமே அந்த இடத்துக்கு போலீஸ் வந்துருது. கூடவே நம்ம ஹீரோட அண்ணன் வந்திருப்பான். அப்ப முன்னாடி வர்றதான் இந்த ஏரியாவோட ஜீப். அப்ப இவங்க ரெண்டு பேரும் முன்னாடி வந்துட்டு இருக்க அப்ப இன்னொரு லேடி வருவா. இவதான் அந்த படத்தோட ஹீரோயின். இவளோட வேலை என்னன்னா எங்கேயாவது கிரைம் நடந்தா அதை சோதனை பண்ணணும், அதான் இவளோட வேலையே. இவங்களை பார்த்து என்ன சொல்வானா, நேத்து நைட்டு யாரோ அடையாளம் தெரியாத ரெண்டு பேரும் மரத்தை வெட்ட வந்திருக்காங்க. அப்ப அந்த கரடி அவங்களை அட்டாக் பண்ணிருக்கு. ஆனா உடம்பு எதுவுமே இல்ல, இந்த இடம் முழுக்க ஒரே ரத்தமா தான் இருக்கு. இதை கேட்டதுமே அந்த ஸ்பாட்ல வந்து பார்த்தா அந்த கை மட்டும் தான் இருக்கும். அப்ப இது என்ன ஏதுன்னு பாத்துட்டு இருக்க அதே நேரம் பார்த்து ஒரு கண்ணாடி போட்டம் வருவான். இவன் ஒரு வேட்டைக்காரர் தான். ஒரு காலத்துல நம்ம ஹீரோட அப்பாவும் இவனும் ஃப்ரெண்டா இருந்திருப்பாங்க. ஆனா இப்ப அதுக்கு வாய்ப்பே இல்ல. இவங்க ரெண்டு பேரும் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு தான் இருப்பாங்க. எதுக்காகனா நம்ம ஹீரோக்கு அந்த காட்டுல வேட்டையாடுறவங்கள சுத்தமா பிடிக்காது. அப்ப அந்த கண்ணாடிக்காரன் நம்ம ஹீரோட அண்ணனை பார்த்து வர்ற வழியில உன்னோட மனைவியை பார்த்தேன், அவ போட்டோ எடுத்துட்டு இருக்கா, அது மட்டும் இல்லாம இதே காட்டுக்குள்ளதான் அந்த கரடி இருக்கு. இப்படி சொன்னதுமே நம்ம ஹீரோக்கு தூக்கி போடுறது. அப்ப அந்த பெரிய போலீஸ் தான் இந்த பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன், முதல்ல உன் பொண்டாட்டியை போய் காப்பாத்துன்னு இவனை அனுப்பி வைக்கவுமே இவன் அந்த காட்டுக்குள்ள போறதுக்காக இவனோட வீட்டுல போய் சில திங்ஸ் எடுத்துக்கிட்டு கையில ஒரு கண்ணை எடுத்துக்கிட்டு அந்த காட்டு பக்கம் வந்துடுறான். கூடவே அந்த ஹீரோயின் வந்துட்டு இருப்பா. இவங்க ரெண்டு பேரும் அந்த காட்டுக்குள்ள வந்துட்டு இருக்க இந்த பக்கம் இவனோட மனைவி என்ன செய்றா, அந்த சின்ன சின்ன மிருகங்களை பிடிக்கிறதுக்காக ஏதோ ஒரு டிராப் மாதிரி செட் பண்ணி வச்சிட்டு இருப்பா. அது பாக்குறதுக்கு இரும்பு ஸ்பிரிங் மாதிரி இருக்கும். ஒரு வட்ட வட்டமா ரெடி பண்ணிட்டு இவள அந்த டிராப் ரெடி பண்ணிட்டு இருக்க அப்ப இவளுக்கு பின்னாடி இருந்து அந்த கரடி சத்தம் கேட்குமே இவளு பயந்து எந்திரிச்சு பார்த்தா அந்த கரடி வேற தூரத்துல இருந்து வந்துட்டு இருக்கும். இவள பயத்துல என்ன பண்ண தெரியாம கையில ஏதோ ஸ்ப்ரே மாதிரி வச்சிருப்பா. அதை வச்சு மிரட்டலாம் இவ பின்னாடி போயிட்டு இருக்க அப்ப இவ ரெடி பண்ணி அந்த டிராப்ல இவளே காலை வச்சு அதுல வேற மாட்டிக்கிறா. ஒரு பக்கம் அவளோட காலை பிடிச்சி இழுத்துட்டு இருக்க இன்னொரு பக்கம் அந்த கரடி வேற ஓடி வந்துட்டு இருக்கும். அப்ப இவ கையில ஒரு ஸ்ப்ரே வச்சிருப்பாள, அது வேற தூரத்துல விழுந்துருது. இவ கையில வேற எட்ட மாட்டுது. அதை எடுக்கிறதுக்காக இவ்வளவு முயற்சி பண்ணிட்டு இருக்க அப்ப அந்த கரடி வேற பக்கத்துல வந்து பயங்கரமா கத்திட்டு இருக்கும். இவளால கத்த முடியாதுல்ல. அப்ப என்ன பண்ணுன்னு தெரியாமல இவளு கதறிட்டு இருக்க அதே நேரம் பார்த்து நம்ம ஹீரோ வந்துடுறான். அப்ப அந்த கரடியை பார்த்ததுமே இவன் கையில வச்சிருக்க அந்த கண்ணை வச்சு டப்பு டப்பு டப்புன்னு சுடுமே அந்த கரடியும் பயந்து ஒரே ஓட்டமா ஓடி போயிரும். நம்ம ஹீரோ மட்டும் வரலனா இவளோட கதி என்னாச்சு, இவளை போட்டு பொளந்திருக்கும். நம்ம ஹீரோ வந்தனால இவ ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிருப்பா. அப்ப இவனும் பக்கத்துல வந்ததுமே இவளோட முகத்தை பார்த்து அவன் புரிஞ்சுக்கிறான், இது நம்ம அண்ணன் பொண்டாட்டியாச்சுன்னு இவனுக்கு தெரியுது. ஆனா இந்த லேடிக்கு இவ யாருன்னு தெரியல. இவனுக்கு எப்படி தெரியும்னா கடைசி அவனோட வீட்டுக்கு வந்திருப்பான்ல, அந்த இடத்துல போட்டோ இருந்திருக்கும், அதை பார்த்து அவன் கண்டுபிடிச்சிருப்பான். அப்ப அந்த லேடியை பார்த்து தான் யாருங்கிறத அவன்கிட்ட சொல்லிட்டு இருப்பான். அப்ப அந்த காட்டுக்குள்ள பார்த்தா இவளோட புருஷனும் நம்ம ஹீரோயினும் படு வேகமா வந்துட்டு இருப்பாங்க. அப்படியே அந்த பக்கம் பார்த்தா இந்த பெரிய போலீஸ் இருக்கானே அந்த கண்ணாடியை பாக்குறதுக்காக அவனோட வீட்டுக்கே வந்துடுறான். அப்ப இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வரும்போதான் திடீர்னு வாக்கி டாக்கி மூலமா போன் வருது. இவனை எடுத்து என்னன்னு கேட்டா அந்த பக்கம் ஒரு லேடி போலீஸ் வர்ற வழியில அந்த ஜானியோட காரை வேற பாத்துட்டா போல உடனே இறங்கி என்ன ஏதுன்னு பாத்துட்டு இருப்பா. அப்படி பாத்துட்டு இருக்கும் போதான் இவளுக்கு பின்னாடி அந்த கரடி வந்துரும். வந்ததுமே இவள ஒரே அடிதான், அடிச்ச அடியில அந்த காரை உடைச்சிட்டு உள்ள போயிடுறா. போட்டு அட்டின்னு அடிச்சிட்டு இருக்கும். அவளை குதறிட்டு இருக்கும். இவளு வலி தாங்க முடியாம கதறிட்டு இருக்க இவ கதற சத்தத்தை கேட்டதுமே இந்த போலீஸும் புரிஞ்சுக்கிறான். அந்த கரடி தான் அவளை அட்டாக் பண்றது புரிஞ்சதுமே உடனே வர்ற வழியில நம்ம ஹீரோட அண்ணனுக்கு போன போட்டு நம்ம ஆபீசர் ஒருத்திய அந்த கரடி அட்டாக் பண்ணிருச்சு, அவ இறந்து போயிட்டா, எவ்வளவு சீக்கிரத்துல முடியுமோ உன்னோட மனைவியை கண்டுபிடி, நான் ஒரு போட்டை எடுத்துக்கிட்டு அந்த காட்டுக்கு அந்த பக்கமா இருக்கிற அந்த ரிவருக்கு வந்துருன்னு இவனு போன வச்சிடறான். இதையெல்லாம் கேட்டதுமே இவனுக்கு பயம் அதிகமாயிருது. உடனே அந்த காட்டுக்குள்ள வந்து பார்த்தா இவனோட மனைவி ஒரு இடத்துல ஒரு டிராப் மாதிரி ரெடி பண்ணிருப்பால, அந்த இடத்துக்கு வந்ததுமே அந்த டிராப் எடுத்து பார்த்தா அதுல ரத்த கரையா இருக்கும். அவ கையில வச்சிருந்த பொருள் எல்லாம் கீழே விழுந்திருக்கும். கூடவே அந்த பேக் இருக்கும். இவள அந்த பேக் எடுத்து பார்த்தா அவ எழுதிருக்க வச்சு இந்த லேடி கண்டுபிடிச்சிரா. இந்த இடத்துல உன்னோட தம்பி வந்திருக்கான்னு சொல்லுமே அப்ப தம்பி தான் கூட்டிட்டு போயிருக்கணும். இவங்க அந்த காட்டுக்குள்ள வந்துட்டு இருப்பாங்க. அப்ப அதே காட்டுக்குள்ள இந்த கண்ணாடி பயலும் அவனோட குதிரையை கூட்டிக்கிட்டு அந்த காட்டு பக்கமா வந்துட்டு இருப்பான். இந்த பக்கம் நம்ம ஹீரோட அண்ணன் எப்படி அடிச்சு புடிச்சு அந்த காட்டை சுத்தி தன்னோட மனைவி வேற கண்டுபிடிச்சான். அவளை பார்த்தா ஒரு இடத்துல நெருப்பு போட்டு உட்கார்ந்திருப்பா. வந்ததுமே மனைவி பார்த்த சந்தோஷத்துல அவளுக்கு வேற முத்தம் கொடுத்துட்டு இருப்பான். அப்ப அவள அந்த கரடி அட்டாக் பண்ண வந்திருக்கும்ல, அதை பத்தி இவ சொல்லிட்டு இருப்பா. இவனு கேட்டுட்டு இருக்க அப்ப நம்ம ஹீரோ எங்கடா பார்த்தா அவன் அந்த மலையோட உச்சியில நின்றுட்டு இருப்பான். கூடவே நம்ம ஹீரோனு போய் அவங்கிட்ட பேசிட்டு இருப்பான். இவன் ஆயிரம் இருந்தாலும் பழைய எக்ஸ் லவர் தான். இவங்களும் அப்படி பேசிட்டு இருக்க அப்ப அதே நேரம் நைட்டு ஆயிருது. அப்ப அந்த காட்டுக்குள்ள இந்த குதிரையை கொண்டு வந்தானே கண்ணாடி பையன், அவன் வேற கையில ஒரு கண்ணை வச்சுக்கிட்டு அந்த கரடியை கொன்னே தீர்வன்னு இவனு வெறி பிடிச்சி அந்த மரத்துக்கிட்டே உட்கார்ந்துடுறான். வந்தா சுட்டு தள்ளுறான்னு இவன் அந்த இடத்த விட்டு அசைய மாட்டான். அப்ப அதே நேரம் இந்த பக்கம் இவங்க நாலு பேருமே என்ன செய்றாங்க, அங்க ஒரு நெருப்பு போட்டு குளிர் காஞ்சிட்டு இருப்பாங்க. அப்ப ஹீரோ என்ன செய்றான், அவனோட பேக்க எடுத்துக்கிட்டு இவன் அந்த காட்டு பக்கமா போக போவான். உடனே அண்ணக்காரன் தான் தடுத்து நிறுத்தி எங்கடா போறான் கேட்டா நான் ஜானி தேடி போறேன், அவனை எப்படியாவது நான் கண்டுபிடிக்கணும்னு இவன் அப்படி கிளம்பிட்டு இருப்பான். அப்ப அண்ணக்கார தடுக்குமே இவனு கோபத்துல அவன் அண்ணன் பார்க்காம அடிச்சிடறான். பதிலுக்கு இவன் அவன் அடிக்க அவன் இவன் அடிக்கன்னு ரெண்டு பேர் போட்டு மாத்தி மாத்தி அடிச்சிட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம ஹீரோ அந்த கண்ணை எடுத்து டமான்னு சுடுவேன் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போற நிப்பாட்டிடுறாங்க. அண்ணக்காரன் என்ன நினைக்கிறானா, இப்ப இருக்கிற சூழ்நிலை ரொம்ப மோசம், இந்த காட்டுக்குள்ளதான் அந்த கரடி இருக்கு, அது மட்டும் இல்லாம ரெண்டு லேடிஸ் இருப்பாங்க, அவங்கள பாதுகாக்க வேண்டிய கடமை இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கும். அதனாலதான் தம்பிக்காரனை அண்ணக்காரன் தடுத்திருப்பான். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஆனதுக்கு அப்புறம் இவங்க தூங்குறதுக்காக ஒரு கூடாரத்தை ரெடி பண்ணிடுறாங்க. அந்த கூடாரத்துக்குள்ள இவங்க மூணு பேரும் படுத்துறாங்க. அப்ப அந்த காட்டுக்குள்ள பார்த்தா அந்த கரடி வேற வந்துட்டு இருக்கும். இது வர்றது தெரியாம இவங்க அந்த கூடாரத்தை படுத்திருப்பாங்க. ஆனா நம்ம ஹீரோ தூங்காம அவன் மட்டும் வெளியே உட்கார்ந்திருப்பான். அதுக்கு மேல அவனால குளிர் தாங்க முடியாம இவன் அந்த கூடாரத்துல வந்துடுறான். அப்ப அந்த கூடாரத்துல பார்த்தா இவனோட லவர் படுத்திருப்பா. அப்ப இவங்க ரெண்டு பேருமே பேசிட்டு இருப்பாங்க. சடனா அந்த கரடி வந்ததுமே அந்த கூடாரத்தோட நம்ம ஹீரோனை வேற தரத்துல இழுத்துட்டு போயிரும். இவ்வளவு பயங்கரமா கதறிட்டு இருப்பா. அப்ப நம்ம ஹீரோவும் அவனோட அண்ணன் ஆளுக்கு ஒரு கண்ணை வச்சு அந்த கரடியை பார்த்து சுடுமே அது வேற பயந்து ஓடிட்டு இருக்கும். கொஞ்சம் தூரம் ஓடினதுமே அது நின்றுது. அப்ப ஹீரோட அண்ணக்காரன் தான் அதை ஜூம் பண்ணி பார்க்கும்போது அது முன்னாடி நின்றுட்டு இருக்கும். இவன் நினைச்சிருந்தா அதை சுட்டிருக்கலாம். ஆனா அந்த கரடியை சுடாம பக்கத்துல இருக்க அந்த மரத்தை சுட்டமே இதுவும் பயந்து ஓடி போயிரும். இதுக்கப்புறம் இந்த இடத்துல இருக்கிறது சரிப்பட்டு வராதுன்னு இவங்க எல்லாருமே அந்த கூடாரத்தை கலைச்சுக்கிட்டு அப்படியே ஓடிட்டு இருப்பாங்க. மறுநாள் காலை விடிஞ்சிரும். அப்ப இவங்க எல்லாருமே அந்த காட்டு வழியா வந்துட்டு இருக்க முன்னாடி பார்த்தா இந்த போலீஸோட பொண்டாட்டி தான் வந்துட்டு இருப்பா. அப்படி வர்ற வழியில அந்த இடத்துல ஒரு பெரிய குழி இருக்கும். இதை கவனிக்காம இவள அந்த குழிக்குள்ள விழுந்துரா. முன்னாடி பார்த்தா ஒரு பெரிய மிருகம் செத்து கிடக்கு. அதோட உடம்பு முழுக்க அழுகி போய் அந்த இடமெல்லாம் புழுவா இருக்கும். இதை பார்த்து இவ ரொம்ப பயந்து போயிறா. அப்ப இவங்க எல்லாரும் ஓடி வந்து அவளை வேற காப்பாத்திடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்துல ஒரு சின்னதா ஒரு ஆறு மாறு ஓடிட்டு இருக்கும். இவங்க அதுல போய் கை கால் மூஞ்ச கழுவிட்டு இருப்பாங்க. ஆனா இவங்க பின்னாடி அந்த கரடி வேற வந்துட்டு இருக்கும். அது தெரியாம இவங்க நின்றுட்டு இருக்க அப்படியே இந்த சீனை கட் பண்ணி அந்த பக்கம் இந்த பெரிய போலீஸ்காரன் ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு இவன் அந்த கடல் வழியா வந்துட்டு இருப்பான். ஏன்னா நம்ம ஹீரோட்ட என்ன சொல்லிருப்பானா, அந்த காட்டு பக்கத்துல ஒரு ரிவர் இருக்கும், அது பக்கமா வர சொல்லிருப்பான். அதனால தான் இவன் போட்டோ எடுத்துக்கிட்டு அந்த காட்டு பக்கமா போயிட்டு இருப்பான். அதே நேரம் இந்த பக்கம் பார்த்தா இவங்க நாலு பேருமே அந்த மலை பக்கமா போயிட்டு இருப்பாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போதே பின்னாடி பார்த்தா அந்த கரடி ரொம்ப தூரத்துல வந்துட்டு இருக்கும். இதை பார்த்து அந்த அண்ணாக்கார வேற அந்த கரடியை பார்த்து சுட ஆரம்பிச்சிடான். அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே அந்த மலை பக்கமா வந்துடுறாங்க. அந்த மலைக்கு ஓரமாவே ஏதோ ஒரு மரம் சாஞ்சிருக்கும் போல அந்த மரத்து மேல நடந்து வந்துட்டு இருப்பாங்க. கொஞ்சம் அசைஞ்சா போதும் கீழே மொத்தமா விழுந்துருவாங்க. அப்படி வந்துட்டு இருக்கும் போதான் நம்ம ஹீரோயின் என்ன செய்யறா, பயத்துல அவ தவறி கீழே விழுந்துறா. ஆனா நல்ல வேளையா அவ இந்த பக்கமா விழுந்தனால அவளுக்கு பெருசா அடி விழாது. ஆனா டப்பு டப்பு டப்புன்னு உருண்டு போய் அங்க ஒரு பெரிய மரம் இருக்கும். அந்த மரத்துல ஒரு கிளை நீட்டிட்டு இருக்கும். இவ போன வேகத்துல இவளோட கால்லே குத்திருது. குத்திக்கிட்டு இந்த பக்கமா வந்துரும். வழியில கத்திட்டு இருக்க அப்ப இவங்களை அடிச்சு பிடிச்சு ஓடி வந்து பார்த்தா இவளோட கால்ல அந்த மரக்கிளை குத்தி இந்த பக்கமா வந்திருக்கும். இவளும் வழியில கத்திட்டு இருப்பா. அதே நேரம் அந்த கரடி வேற வந்துட்டு இருக்க அப்ப இவ கால்ல குத்தி இருக்க அந்த குச்சியை இவங்க ரெண்டு பேரும் மெதுவா உருவிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இவ காலுக்கு கெட்டு போட்டுறாங்க. இவளால நடக்க முடியாதனால இவங்க ரெண்டு பேரும் தான் கைத்தாங்களா புடிச்சுக்கிட்டு அப்படியே மெது மெதுவா நடந்து அந்த மலையோட அடிப்பக்கம் வந்ததுமே நம்ம ஹீரோட அண்ணன் தான் அந்த போலீஸ் வேற கால் பண்ணி பேசிட்டு இருப்பான். ஆனா அந்த பக்கம் சரியா லைன் கிடைக்காதனால இவங்களும் முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. அப்ப அதே நேரம் நைட்டு ஆக அந்த காட்டுக்குள்ள பார்த்தா அந்த கண்ணாடிக்கார வேற அவனோட குதிரையை கூட்டிட்டு வருவான். அப்படி வர்ற வழியில அந்த கரடியோட கால் எடுத்துட்டு இருக்கும். இவன் அதை பார்த்துட்டு இருக்க அப்ப அதே காட்டுக்குள்ள இவங்க நாலு பேருமே திரும்ப வந்துடுறாங்க. அப்படி வர்ற வழியில தான் கொஞ்சம் தூரத்துல பார்த்தா ஒரு வீடு மாதிரி இருக்கும். படத்தோட ஆரம்பத்திலே ஒரு வீட்டை காட்டியிருப்பாங்களே, அந்த வீட்டுக்கு வந்துறாங்க. உள்ள வந்து பார்த்தா அந்த வேட்டைக்காரனை கொடூரமா வேட்டையாடி இருக்கும். அவனோட சதை இல்லாம வெறும் எலும்பு மட்டும் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த ரூம் முழுக்க ஒரே ரத்தமா இருக்கும். இதெல்லாம் பார்த்து இவங்க திரும்ப வெளியே வருவாங்க. வெளியே வந்து பார்த்தா நிறைய கரடி செத்து கிடக்கும். இதெல்லாம் பார்த்து அந்த மரத்துக்கு மேல பார்த்தா இவன் தேடி வந்தானே ஒரு ஜானிங்கிற பையன், அவ வேற அந்த இடத்துல செத்து கிடப்பான். இதை பார்த்ததுமே நம்ம ஹீரோ ரொம்ப சாக்காயிரான். ஏன்னா அந்த ஜானி பையில தேடிதான் இவன் அந்த காட்டுக்குள்ள வந்திருப்பான். வந்து பார்த்தா இவனை குதறி போட்டிருக்கும். கடைசி அந்த ஜானியை பார்க்கும்போது அவன் துப்பாக்கி சூட வாங்கிட்டு அந்த காட்டு பக்கமா ஓடி இருப்பான். இந்த கரடியை பார்த்த பயத்துல இவனு மரத்துல ஏறி இருப்பான் போல. அப்படி இருந்து அந்த கரடி விடாம அதுவும் மரத்துல ஏறி இவனோட காலை கடிச்சு குதறி இருக்கும். இவங்க இதை பார்த்துட்டு இருக்கும்போது அதே நேரம் பார்த்து அந்த கண்ணாடி பையன் வந்துடுறான். அப்ப அந்த செத்து போன அந்த ஜானியை பார்த்து, இல்ல இல்ல அவன் அந்த கரடி கடிச்சு சாவல, அதுக்கு முன்னாடி அவனோட வயித்துல யாரோ சுட்டிருக்காங்க, அதனால தான் அந்த பையன் செத்து போயிட்டான். இப்படியே விட்டா அந்த கரடி எல்லாத்தையும் கொன்னுரும், ஒழுங்கா நான் சொல்றது கேளுங்க, என் பக்கமா வந்துருங்க, அந்த கரடி எல்லாரும் சேர்ந்து வேட்டையாடுவோம்னு சொல்லுவோம். இவங்க அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அப்ப போங்கப்பா நானே அதை பாத்துக்கிறேன்னு இவன் அந்த குதிரையை கூட்டிட்டு போயிடுறான். அந்த கண்ணாடி பைய போனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோனை இவங்க ரெண்டு பேரும் தான் தூக்கிட்டு வராங்க. அப்படியே அந்த காட்டு வழியா நடந்து வந்துட்டு இருப்பாங்க. அப்படி வர்ற வழியில தான் ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுக்கலாம்னு ஒரு சின்னதா ட்ரெண்டை போட்டு நம்ம ஹீரோனை வேற அங்க படுக்க வச்சுறாங்க. அப்ப நம்ம ஹீரோ வேற அந்த சாணி பைய செத்ததை நினைச்சு இவன் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருப்பான். அவன் எனக்கு நிறைய உதவி பண்ணிருக்கான், அவனுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன், அவனை நான் காப்பாத்திருக்கேன்னு இதை நினைச்சு இவன் புலம்பிட்டு இருப்பான். இவன் புலம்புறத அண்ணக்காரன்னு கேட்டுறான். அப்ப அவனு வருத்தப்பட்டு என்ன மன்னிச்சிருன்னு அவனு மன்னிப்பு கேட்டுட்டு இருப்பான். இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க அதே நேரம் அந்த காட்டுக்குள்ள அந்த கண்ணாடி பையன் வந்திருப்பான்ல, அவனுக்கு முன்னாடி அந்த கரடி வந்துட்டு இருக்கத இவனும் பாத்துறான். அப்ப அவன் அந்த கண்ணை எடுத்து போயிட்டு இருக்க அதே நேரம் இந்த பக்கம் பார்த்தா திடீர்னு இவங்க அலற சத்தம் கேக்குது. இதை கேட்டது இவங்க அடிச்சு பிடிச்சி இவங்க ரெண்டு பேரும் அந்த காட்டுக்குள்ள ஓடி வருவாங்க. அப்படி வர்ற வழியிலேயே அப்ப அந்த கண்ணாடி பைய குதிரை இருக்குல்ல, அது வேற மிரண்டு பயங்கரமா ஓடிட்டு இருக்கும். இதை பார்த்ததுக்கு அப்புறம் அங்க வந்து பார்த்தா அந்த கண்ணாடி பையில காணோம். மரம் அவனோட ட்ரெஸ் அவனோட கண்ணாடி கிடக்கும். அவன் ட்ரெஸ் முழுக்க ஒரே ரத்தமா இருக்கும். அந்த கரடி அவனை இழுத்துட்டு போயிருச்சு போல. இவங்களை அந்த கண்ணாடி கையில எடுத்து பாத்துட்டு இருக்க அப்ப இந்த பக்கம் அந்த லேடியோட கதற சத்தம் கேட்டதுமே இவங்க ரொம்ப பயந்து போறாங்க. அப்போ ஒரே ஓட்டமா ஓடி வந்துறாங்க. ஓடி வந்து பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் பயத்துல கத்திருப்பாங்க போல. இதை பார்த்ததுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் அந்த காட்டுக்குள்ள இருக்கிறது நமக்கு ரொம்ப ஆபத்து, உடனே அந்த ரிவருக்கு போன நம்ம ஹீரோட அண்ணன் சொல்லிட்டு இருப்பான். அப்ப நம்ம ஹீரோ அதுக்கு என்ன சொல்லுவானா, நாம எல்லாரும் ஒன்னா போனா கண்டிப்பா மாட்டிக்கிறோம், அது ரத்த வாடை வச்சு அதை கண்டுபிடிச்சிரும், அதுக்காக நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன், முதல்ல நீங்க அந்த பக்கம் போங்க, நான் அந்த கரடியோட கவனத்தை திசை திருப்புறேன், நீங்க அந்த பக்கமா போயிரும் சொல்லிட்டு இவனு கத்தி எடுத்து அவனோட கையை வேற அறுத்துக்கிறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோனுக்கு ஒரு முத்தத்தை கொடுத்து அவங்கள அந்த பக்கமா போக சொல்லிட்டு இவன் இந்த பக்கமா வந்துட்டு இருப்பான். அப்படி வர்ற வழியில இவன் கையில இருக்க அந்த ரத்தத்தை எல்லாத்தையுமே அந்த மரத்துல வேற தடவிட்டு வருவான். ஒரு இடத்துல வந்து ஒளிஞ்சுக்கிறான். அப்ப முன்னாடி பார்த்தா அந்த கரடி நின்னுட்டு இருக்கும். இதை பார்த்ததுமே இவனும் சுடலாம் பார்க்க அப்ப அந்த கரடி வேற குறி வச்சிட்டு இருப்பான். அது வேற அந்த மரத்துக்கடியில போறனால அதனால குறி பார்த்து சுட முடியல, தப்பி தவறி போய் அந்த மரத்துல பட்டுரும். இதை பார்த்ததுமே அந்த கரடி வேற பயந்து ஓடிட்டு இருக்கும். இவனு பின்னாடி துரத்திட்டு வருவான். அப்ப அந்த கரடி என்ன நினைச்சுன்னு தெரியல, இவனை அட்டாக் பண்றதுக்காக இவனை பார்த்து அது பயங்கரமா ஓடி வந்துட்டு இருக்கும். இந்த கரடி ஓடி வரதை பார்த்து இவ வேற பயந்து ஓடிட்டு இருப்பான். அப்படியே ரொம்ப தூரமா அப்படியே அந்த காட்டுக்குள்ள ஓடிட்டு இருக்க அப்போ ஒரு பெரிய பள்ளம் இருக்கும். அந்த பள்ளத்துக்குள்ள விழுந்துறான். அப்படி விழுந்ததுமே அவன் கண்ணை மிஸ் பண்ணிடுறான். அப்ப திரும்ப எந்திரிச்சு ஒரே ஓட்டமா ஓடிட்டு இருப்பான். அப்படி ஓடிட்டு இருக்கும் போதே அதுவும் விடிஞ்சிருது. அது வேற பின்னாடி துரத்திட்டே வரும். அப்படி வர்ற வழியில ஒரு மரம் வேற சரிஞ்சு கிடக்கும். அந்த மரத்துக்கு கீழே ஒரு பள்ளம் இருக்கும் போல இவன் அதுக்குள்ள வந்துடுறான். பின்னாடி அந்த கரடி வந்து வேற அந்த பள்ளத்தை வேற தோண்டிட்டு இருக்கும். இவன் இந்த பக்கமா வர முயற்சி பண்ண அப்ப அதுக்குள்ள வந்து இவனோட தொடையிலே அடிச்சிடும். அப்ப இவன் கையில ஒரு கத்தி இருக்குமே, அந்த கத்தி எடுத்து அந்த கரடியை ஒரே குத்து குத்திக்கிட்டு ஒரே ஓட்டமா ஓடிட்டு இருப்பான். அப்ப இவன் பக்கத்துல வந்துருது. இவன் பக்கத்துல வர அப்ப அந்த இடத்துல ஒரு பெரிய பள்ளம் இருக்கும். அது கீழே அந்த ரிவர் ஓடிட்டு இருக்கும். இவனு வந்த ஸ்பீட்ல அந்த பள்ளத்துல வேற தாண்டிடுறான். அப்படியே ஸ்லோ மோஷன்ல காட்டுவாங்க. இவன் அப்படியே அதை பறந்து போய் அந்த தண்ணிக்குள்ள வேற குதிச்சிடான். பின்னாடி வந்து அந்த கரடி வேற கோவத்துல பயங்கரமா கத்திக்கிட்டு திரும்ப அந்த காட்டு பக்கம் போயிட்டு இருக்கும். அப்படி இந்த பக்கம் பார்த்தா இவங்க மூணு பேரும் அந்த ரிவர் பக்கமா வந்துட்டு இருப்பாங்க. அப்ப அந்த கரடி சத்தத்தை கேட்டதுமே இவங்க அப்படியே நின்றாங்க. முன்னாடி பார்த்தா அந்த கரடி வேற ஓடி வந்துட்டு இருக்கும். இதை பார்த்து பயந்து போய் இவங்க வேற ஓடிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த பொண்டாட்டிக்காரி தான் முன்னாடி இருக்க அந்த பனிமூட்டத்துக்குள்ள முந்திக்கிட்டு ஒரே ஓட்டமா ஓடி போயிடுறா. உள்ள போனதுக்கு அப்புறம் திரும்பி பார்த்தா அங்க யாருமே இல்ல. என்னடா ஆளை காணோமேன்னு இவளு பதறிட்டு இருக்க அப்ப இவன் அந்த பனிக்குள்ள வந்ததுமே அவனோட பொண்டாட்டியை தேடிட்டு இருப்பான். அப்ப அந்த பொண்டாட்டிக்காரி பயத்துல வேற ஆ ஆன்னு கத்திட்டு இருப்பா. இந்த சத்தத்தை கட்டி வந்துட்டு இருக்க அவ வேற அந்த பனிமூட்டத்தை விட்டு வெளியே வந்துடுறா. அப்ப அந்த மரத்துக்கிட்ட நின்றுட்டு இருக்கும் போதான் இவளுக்கு பின்னாடி பார்த்தா அந்த கரடி வேற மெதுவா வந்துட்டு இருக்கும். அப்ப இவளும் மெதுவா திரும்பி பார்த்தா அந்த கரடி பக்கத்துல வந்ததுமே இவளை பார்த்து பயங்கரமா கத்தும். இவள அந்த சத்தத்தை கேட்டு பயத்துல கீழே விழுந்துறா. அப்ப இவ பக்கத்துல வந்து இவ முகத்தை கிட்டே வந்து பயங்கரமா கத்திட்டு இருக்கும். இவளு பயத்துல அப்படியே கதறிட்டு இருப்பா. அவ்வளவுதான், இவளை போட்டு கொதறின்னு பார்த்தா அதே நேரம் பார்த்து புருஷங்காரன் வந்ததுமே அவளை கீழே இறக்கி விட்டுட்டு இவன் அந்த கண்ணை வச்சு சுட்டுட்டே இருப்பான். டப்பு டப்புன்னு சுட்டுட்டு இருக்க அப்படின்னு அந்த கரடி விடுறாப்புல இல்ல, அதே இடத்துல நின்னுட்டு இருக்கும். அப்ப இவன் சுட்டுட்டு இருக்கும் போதே இவன் கண்ணுல வேற புல்லட் திந்திருச்சு. என்ன பண்ணு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும் போதான் அதே நேரம் பார்த்து அந்த கண்ணாடி பையன் வந்துடுறான். அவன் அவன் கண்ணை வச்சு சுட்டுட்டு இருப்பான். இவன் அந்த கரடி கொண்டிருக்கும் பார்த்தா அவனை சாவடிக்கல. அவனோட முகத்துல ஒரு பெரிய கோடை போட்டிருக்கும். அவனோட முகமே பாதியா பிஞ்சிருக்கும். அப்படின்னு விடாம சுட்டுட்டு இருப்பான். அப்ப அந்த கரடி இவனை பார்த்து வேகமா ஓடி வந்துட்டு இருக்க அப்ப இவன் கரெக்டா குறி வச்சு சுடலான்னு கொஞ்சம் பொறுமையா காத்திருப்பான். அந்த கரடி வேற இவனை பார்த்த மணிக்கு வேகமா வந்துட்டு இருக்கும். அது பக்கத்துல வரமே இவன் அந்த கண்ணை வச்சு சுட்டா சுடாது. ஏன்னா அந்த கண்ணிலையும் புல்லட்டு முடிஞ்சு போச்சு. இவன் வாயை பொளந்துட்டு இருக்க அப்ப பக்கத்துல வந்ததுமே இவனை போட்டு அட்டின்னு அடிச்சிட்டு இருக்கும். இந்த கேப்ல அவனோட பொண்டாட்டி கூட்டிக்கிட்டு அந்த ரிவர் பக்கமா ஓடிட்டு இருப்பான். இவங்க மூணு பேரும் அந்த பக்கமா ஓடிட்டு இருக்க அப்ப அந்த கண்ணாடி பையில பார்த்தா அது வேற புரட்டி எடுத்துட்டு இருக்கும். கடைசி அவனோட கழுத்தை கடிச்சு அவனை சாவடிச்சிருது. அப்ப இவங்க மூணு பேர் வெளியே வந்து பார்த்தா அந்த ரிவர்ல போட்டிருக்கும். இதை பார்த்ததுமே விறுவிறுன்னு போய் அந்த போட்ல வேற ஏறிடுறாங்க. அப்ப அந்த போலீஸ் எங்கடா பார்த்தா இவனுக்கு பின்னாடி வந்துட்டு இருப்பான். அவனை பார்த்து இவன் ஓடி வந்துடுறான். அப்ப இவனு பக்கத்துல வந்ததுமே அந்த கண்ணாடிக்காரன் பத்தி கேட்டுட்டு இருப்பான். இவன் ஏதோ சொல்லிட்டு இருக்க அப்ப இவனுக்கு பின்னாடி அந்த கரடி வந்ததுமே இவன் அட்டாக் பண்ண வரும். இவன் ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிடான். அப்ப அந்த போலீஸ்காரனை பிடிச்சிரும். அது போட்டு அவனை போட்டு புரட்டி எடுத்துட்டு இருக்கும். இதை பார்த்து நம்ம ஹீரோ பாய்ந்து போய் அவன் நேரம் ஓடி வந்துடுறான். அந்த போலீஸை போட்டு புரட்டி எடுத்ததுல அந்த போலீஸோட தலையை கடிச்சிட்டு இருக்கும். இதை பார்த்து இவங்க அத்தனை பேரும் ரொம்ப பதறி போயிறாங்க. அப்ப அந்த போட்டோ எடுக்கலாம்னு பார்க்க அதே நேரம் நம்ம ஹீரோ வர அந்த பக்கம் இருந்து ஓடி வந்துட்டு இருப்பான். இவனை பார்த்ததுமே இவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்ப நம்ம ஹீரோ ஆனந்த் தான் அங்க ஃபியூல் can ரெண்டு கேன் இருக்கும். அந்த கேன் எடுத்துக்கிட்டு அந்த கரடி பக்கமா ஓடி வந்துட்டு இருப்பான். அதே நேரம் நம்ம ஹீரோ பக்கத்துல வந்துடும். அப்ப இவங்க ரெண்டு பேருமே அந்த கரடி கிட்ட வந்ததுமே அந்த கரடி வேற நடுவில் நின்னுட்டு இருக்கும். அப்ப நம்ம ஹீரோ என்ன செய்யறான், அந்த கரடி தான் பக்கமா இழுத்துட்டு இருப்பான். ஹே இந்த பக்கம் வா இந்த பக்கம் வான்னு கத்திட்டு இருக்க அந்த கரடி இவனை பார்த்து ஓடி வரும். அந்த சாக்குல அண்ணக்காரவர் அந்த பெட்ரோலை ஊத்திட்டு இருப்பான். அவங்க ஒரு வட்டமா ஊத்திட்டு வருவாங்க. அப்ப அதே நேரம் அண்ணக்காரனை பார்த்து அது ஓட, அப்ப தம்பிக்காரன் என்ன செய்யறான், மீதி இருக்க அந்த பெட்ரோல் எடுத்து அவன் ஒரு பக்கம் ஊத்திட்டு இருப்பான். எப்படியும் அதை வட்டமா ஊத்திடுறாங்க. அப்ப அந்த அண்ணக்காரன் என்ன செய்யறான், ஒரு ஃபயர் கேனை எடுத்து அந்த வட்டத்தை பார்த்து சுட்டதுமே அது வேற நெருப்பு பிடிச்சிருது. அப்ப அந்த நெருப்பு வட்டத்துக்குள்ள அந்த கரடி மாட்டினதுமே அப்படி கதறிட்டு இருக்கும். ஒரு வழியா மாட்டிடுச்சுடா, நாம இதோட தப்பிச்சிடணும்னு இவங்களை ரொம்ப சந்தோஷத்தோட அந்த போட்டை பார்த்து போயிட்டு இருக்க, அப்பதான் பின்னாடி பார்த்தா அது அந்த நெருப்பை தாண்டி வந்துட்டு இருக்கும். இதை பார்த்ததுமே பயந்து போய் இவங்க ஒரே வட்டமா ஓடி போய் அந்த போட்ல வேற ஏறிடுறாங்க. அப்ப அந்த போட்டை ஸ்டார்ட் பண்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்க நம்ம ஹீரோ வேற கோடாரி வச்சிருப்பான். அது வேற பக்கத்துல வந்ததுமே அந்த போட்டை ஒரே அடிதான், இவங்க மொத்த பேருமே தண்ணிக்குள்ள விழுந்துருவாங்க. அப்ப நம்ம ஹீரோனை பார்த்தா அவ வேற கரை பக்கம் வந்துடுறா. அப்படியே பின்பக்கமா போயிட்டு இருக்க அவளை பார்த்து அந்த கரடி வேற அவளை கடிக்கிறதுக்காக ஓடி வந்துட்டு இருக்கும். அப்ப நம்ம ஹீரோ கத்தி எடுத்துக்கிட்டு அவன் படு வேகமா வந்து பின்பக்கமா அந்த கரடியை கொத்திடுறான். அப்ப நம்ம ஹீரோ போட்டு பெரட்டி எடுத்துட்டு இருக்கோம். அதுல அவன் கத்தியை வேற மிஸ் பண்ணிடுறான். அந்த தண்ணிக்குள்ள வேற விழுந்துரும். நம்ம ஹீரோ போட்டு புரட்டி எடுத்துட்டு இருக்கோம். அவனோட கை கால்னு போட்டு அடியடி அடிச்சிட்டு இருக்கும். ஒரு கட்டத்துல அந்த கரடியை தப்பிச்சு இவனு பாஞ்சு வந்துடுறான். அப்ப அந்த இடத்துல ஒரு மரக்கட்டை மாதிரி இருக்கும். அந்த மரக்கட்டையில சாஞ்சிட்டு திரும்பி பார்த்தா இது வேற பாஞ்சு வருமா, ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சு இவன் தண்ணிக்குள்ள விழுந்துறான். அப்ப மறுபடியும் அந்த கரடி இவனை பார்த்து வந்துட்டு இருக்கும். இவன் பக்கத்துல வந்துட்டு இருக்க அதே நேரம் அண்ணக்காரன் ஒரு கோடை எடுத்து அந்த கரடியை பின்பக்கம் வெட்டிடுறான். அது என்னன்னா அசால்ட்டா அவனை அடிச்சு தூக்கி வீசிடும். அப்ப அந்த கரடி நம்ம ஹீரோ போட்டு கடின்னு கடிச்சிட்டு இருக்கும். ஒரே ரத்தமா இருக்கும். இந்த ரத்தத்தை பார்த்து இவங்க ரொம்ப வேதனைப்பட்டு அழுதுட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோவை கொன்றுச்சுன்னு இவங்க அழுதுட்டு இருக்க அப்பதான் என்னடா பார்த்தா அந்த தண்ணிக்குள்ள கத்தி விழுந்திருக்குமே, அந்த கத்தி எடுத்த கரடியோட கழுத்துல குத்திருப்பான். அதோட ரத்தம் தான் தண்ணியில வந்திருக்கும். அப்ப அப்படியே அண்ணாந்து பார்த்தா அது வேற உயரமா நின்றுட்டு இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அது வேற பொத்துன்னு விழுந்துருது. இதோட அந்த கரடி செத்து போக அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு மூச்சே வரும். ஒரு வழியா எப்படியோ கஷ்டப்பட்டு போராடி அந்த கரடி கிட்ட இருந்து இவங்க நாலு பேர் தப்பிச்சுறாங்க. அப்ப சந்தோஷத்துல அண்ணன் தம்பி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சிட்டு இருக்க அப்படியே கொஞ்சம் தூரத்துல அந்த காட்டை காட்டுறாங்க. அதோட அந்த படத்தை முடிக்கிறாங்க. இந்த படம் கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். நான் சொன்ன மாதிரியே இந்த படம் படு பயங்கரமா இருக்கும். உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்து இதே மாதிரி வித்தியாசமான படத்துல பார்க்கலாம். Thank you.